உடைய செவ்வாய் இல்லையா? அப்ப நம்ம முதல்ல சொன்னது எந்த லக்னம் 1, 5ல 9ல இருக்கோ அது உங்களுக்கு பலமான அதிர்ஷ்டமான யோகமான ஜாதகம். இப்போ நான் தனிப்பட்ட முறையில ஒரு விஷயத்த நடத்தி நான் என்னால ஜெயிக்க முடியுமா? அது எந்த விதத்துல ஜெயிக்க முடியும், எந்த கிரகத்தின் அடிப்படையில நம்ம ஜெயிக்க முடியும், இது வந்து நம்ம சொல்றது. அப்போ உங்களுடைய லக்னம் இதுல எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, இதுல எந்த லக்னமாக இருந்தாலும் நீங்க பரவாயில்லை. உங்க ஜாதக கட்டத்தை எடுத்துக்கோங்க. அதுல கிரக அம்சம் பாத்தீங்கன்னா கிரக நிலை அப்படின்னு ஒரு போட்டிருப்பாங்க. கிரக நிலை எடுத்திருக்கீங்களா? இந்த கிரக நிலையில லக்னம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அதுக்கப்புறம் தான் சூரியன் செவ்வாயெல்லாம் இருக்கும். இந்த லக்னம் எந்த நட்சத்திரத்துல இருக்குன்னு பாருங்க. இப்ப சூரியன் அப்படின்னா கிருத்திகை உத்திரம் உத்திராடத்துல இருக்கும், சந்திரனா ரோகிணி அஸ்தம் திருவோணத்துல இருக்கும், செவ்வாய். இந்த உங்களுடைய ஜாதக கட்டத்துல கிரக நிலை எடுத்துக்கோங்க. இந்த கிரக நிலையில வெறும் லக்னத்தோடைய நட்சத்திரம் இது அதிலே போட்டிருப்பாங்க. லாஸ்ட்ல நட்சத்திரமும் போட்டிருப்பாங்க, அதோடைய கிரகத்தையும் போட்டிருப்பாங்க. அப்போ இதுல சூரியன் இருந்தால் இந்த கிரக நிலையில உங்க லக்னம் சூரியனுடைய ஆதிக்கத்தில் இருந்தால் உங்களுக்கு என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னா நல்ல கௌரவம், பதவி, புகழ். அந்த சூரியன் எங்க இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா உங்க லக்னம் பலம் பெறும். அவங்களுக்கு ஆளுமை திறன் அதிகமா இருக்கும், கௌரவங்கள் கிடைக்கும், அரசியல் சம்பந்தப்பட்ட ஒரு உத்தியோகங்கள் கிடைக்கும், அரசியலுடைய வாழ்க்கையில நீங்க உள்ள போவீங்க, அரசாங்கம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு முதன்மையான ஒரு அமைப்பு கிடைக்கும். புரியுதுங்களா? அதுவே சந்திரனுடைய லக்னத்தில், சந்திரனுடைய நட்சத்திரத்துல உங்களுடைய லக்னம் அமைந்தால் எந்த லக்னமாக இருந்தாலும் பரவாயில்லை, அந்த லக்னம் இந்த நட்சத்திரத்துல உங்களுடைய கிரக நிலைங்கிற அட்டவணை எடுத்து பாருங்க. அதுல சந்திரனுடைய அமைப்புல இருந்தா தெளிவான சிந்தனை, தெளிவான முடிவு. எல்லாம் சொல்லுவாங்க சந்திரன் மனோகாரகன், சூரியன் வந்து ஆத்மகாரகன், மனோகாரகன். இந்த மனோகாரகன் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம ஜாதகமா பாவத்தை பார்த்தால் மட்டும்தான் அதுக்கு உண்டான பலன் வேற. ஆனா லக்ன புள்ளி அமைந்தால் நம்மளுக்கு நல்ல அமைப்பை கொடுக்கும், நல்ல தெளிவான சிந்தனையை கொடுக்கும். ஒருவருடைய ஜாதகத்தை நம்ம பார்க்கும்போது இந்த சந்திரனோட அமைப்புல அவங்க இருந்தாங்கன்னா அவங்க நிறைய வாதாடும் திறமை பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்ப எதுலையும் நம்ம வந்து தப்பிச்சு வரக்கூடிய அமைப்பு. செவ்வாயோடைய லக்னத்தில் இருந்தால், செவ்வாயோடைய நட்சத்திரத்துல உங்களோட லக்னம் இருந்தால், செவ்வாய்ங்கிறதே வந்து வீரியம், தைரியம், எல்லா அமைப்பும் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பர்சன்ங்கிறது செவ்வாய். இந்த செவ்வாய் அமைப்புல இருக்கும்போது உங்களுக்கு நல்ல மதிப்பு, வீடு, வாசல், வண்டி, வாகனம் எல்லா யோகத்தையும் கொடுக்கும். ஏன்னா அந்த லக்ன புள்ளி அமையறத வச்சுதான் நம்ம அடுத்தடுத்த விஷயமா நம்ம பார்க்கிறோம். அப்ப அந்த லக்ன புள்ளி இந்த நட்சத்திரத்துல அமைஞ்சதுன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு பலாபலன் உண்டு. இந்த செவ்வாயோட அமைப்புல இருந்தா உங்களுக்கு வண்டி வாகனத்துடைய யோகங்கள் சீக்கிரம் கிடைச்சிடும். உங்களுடைய மற்றவர்களுடைய பழகும் முறையும் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு கொடுக்கும். ஆனா என்னங்க மைனஸா வரும்னா, கொஞ்சம் நம்ம பேச்சுவார்த்தைகள் டக்குன்னு வாய்கள் விடக்கூடாது, அதுவே உங்களுக்கு பலம் இல்லாம போகும். ஓகேவா? அடுத்தது புதனுடைய ஆதிக்கத்துல உங்க லக்னம் இருந்தால், லக்னம் என்பது நீங்க, லக்னம் என்றால் உயிர், நீங்க. அப்ப நீங்க பலமா இருக்கீங்க அப்படின்னா புதனுடைய நட்சத்திரத்துல இருந்தா படிப்பில் எந்த தடங்களும் வராது. படிப்பில் எந்த தடங்களும் வராது. உங்களுக்கு நல்ல உயர் கல்விகள் உண்டு. மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் திறமையும் உங்களுக்கு உண்டு. நீங்க பார்த்துக்க வேண்டிய அமைப்பு புதன் அப்படிங்கிறது சாரம். உங்களுடைய நரம்பை பாதிக்கக்கூடிய அமைப்பா இருக்கும். அதுல மட்டும் உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருந்தா போதும். குருவோடைய அமைப்பில் இருந்தால் இயற்கையிலேயே பூர்வ புண்ணியஸ்தானம் உங்களுக்கு அமைஞ்சிரும். குலதெய்வ அமைப்பு நல்லா இருக்கும். அப்போ ஒரு அமைப்புல குலதெய்வ ஸ்தானம் கெட்டு போயிருந்தாலும் உங்க லக்ன புள்ளி இந்த குருல அமைந்திருந்தால் குழந்தைகள் அமைப்பு, பூர்வ புண்ணிய ஸ்தானம் எல்லாமே உங்களுக்கு பர்ஃபெக்டா இருக்கும். புரியுதுங்களா? அடுத்தது சுக்கிரனுடைய அமைப்பில் இருந்தால் ஈஸியா மற்றவர்களை அட்ராக்ட் பண்ணக்கூடிய திறமை, பேச்சு திறமை எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிடும். ஏன்னா இயற்கையிலேயே 2க்கும் 7க்கும் உடைய அதிபதி. அப்போ சுக்கிரன் என்றால் ஆசைகள் அதிகம் இருக்கும், அதை நிறைவேற்றக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு வந்துடும். கலை நயம் மிக்கவரா இருப்பீங்க. ஆண் பெண் இருபாலருமே கலை நயம் மிக்கவரா இருப்பீங்க. எதிலும் திறம்பட செயல்படுத்தக்கூடியவரா இருப்பீங்க. சனியோடைய லக்னத்தில் அமைந்தால் சனி பகவான் தாமதம்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்க லக்ன புள்ளி சனி பகவானுடைய அமைப்புல அமைந்தால் நீங்க எடுத்த காரியத்தை முடிக்கிற வரைக்குமே அதுல ரொம்ப ரொம்ப அப்படி போராடிட்டே இருப்பீங்க, முடிக்காம விடவே மாட்டீங்க. அடுத்ததா இந்த சனி பகவானுடைய ஆதிக்கத்துல இருக்கக்கூடியவங்க வந்து யாராவது பொய் சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களால தாங்கவே முடியாது. அவங்கள வந்து விட்டு விலகுவீங்களே ஒழிய பழிவாங்குற உணர்ச்சி உங்களுக்கு வரவே வராது. உங்களுடைய ஆயுள் ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு இயற்கையிலேயே சனி பகவான் மீது ரொம்ப பற்று உள்ளவரா இருப்பீங்க. இதுதான் கரெக்டா இருக்கணும், எந்த விஷயத்திலையும் நம்ம பர்ஃபெக்டா இருக்கணும் அப்படின்னு மற்றவர்களையும் உந்துதல் பண்ணுவீங்க, நீங்களும் அதுபடியே செயல்படுவீங்க. ராகுவோட அமைப்பில் இருந்தால், அப்ப இந்த ராகு பகவான் அப்படிங்கிறது என்னது? திடீர் அதிர்ஷ்டம். நீங்க வந்து உங்களுடைய லக்ன புள்ளி ராகுவாக இருந்தால் திடீர் அதிர்ஷ்டத்தையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அப்போ இந்த ராகு லக்ன புள்ளி ராகு நட்சத்திரத்தில் இருக்கும்போது இந்த ராகுவுடைய திசையோ அந்தரமோ இல்ல புத்தியோ நடக்கும்போது உங்களுக்கு அதனுடைய முயற்சிகள் வெற்றி அடைந்துடும். அப்ப ராகு உங்களுடைய தாயுடைய தாத்தா வழி நல்லா இருக்கும். எப்பவுமே வந்து தாத்தா வழி மட்டும் சொல்லக்கூடாது, தாயினுடைய தாத்தா வழி, அப்பா அவருடைய அப்பா வழி நன்றாக இருக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானம் நல்லா இருக்கும். கேதுவுடைய நட்சத்திரத்தில் அமைந்தால், அப்ப இந்த கேது பகவான் அப்படிங்கிறது ஞானக்காரகன், இயற்கையிலேயே ஒரு ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். அப்ப நல்ல ஆசான், நல்ல ஒரு டீச்சிங் உள்ளவருக்கு, பெரிய லெவல் இருக்கக்கூடியவங்க, ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கு எல்லாமே இது நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்ப உங்களுக்கு இதெல்லாம் புரிஞ்சுதான்? இப்ப நம்ம எப்படி பண்ணிருக்கோம் அப்படின்னா, முதல்ல சொன்னது வந்து யோகத்துக்குடைய அமைப்பு. இப்போ உங்க லக்ன புள்ளி எல்லாரும் அவங்க ஜாதகத்துல லக்ன புள்ளி என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது சரி, இப்ப இந்த லக்ன புள்ளி நான் தெரிஞ்சுட்டேன். அப்ப இந்த லக்ன புள்ளியோட கிரகங்கள் எங்க இருந்தால் எங்களுக்கு நல்லா இருக்குங்கும் போதுதான் நீங்க என்ன பண்ணணும்னா அதனுடைய பாவத்தை எடுத்துக்கணும். இப்ப நான் எவ்வளவு விஷயங்கள் சொன்னேன், அப்ப அதெல்லாம் நம்ம எதுல அனுபவிப்போம் அப்படின்னா, இப்ப இந்த லக்ன புள்ளி உடைய சனி பகவான் உங்களுக்கு 4ல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்ப இந்த 4ஆம் பாவம் அப்படிங்கிற ஸ்தானம், வீடு, வண்டி, வாகனம் உங்களுக்கு பிரச்சனை இல்லாம இருக்கும். அப்படி பாவத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஒண்ணுல லக்ன புள்ளி 8ல இருக்கு, கண்டம்னு நினைக்காதீங்க, திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. அது எந்த லக்னமாக இருந்தாலும் இந்த கிரக நிலையை வைத்தே நம்மளுடைய கட்டங்களை நம்ம நிர்ணயிச்சுக்கலாம். உங்களுக்கு ஏதாவது இது டவுட் இருக்கா?
கால் பண்ணி சொல்லுங்க.
உங்களுக்கு டவுட் இருந்தா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. மேல உங்களுக்கு கொடுத்துருக்கான் 9944555797, 9994305580. கண்டிப்பா உங்களுக்கு இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கா அப்படின்னு நீங்க கமெண்ட் பண்ணுங்க.
நேயர்கள் இந்த நம்பருக்கு.